Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q three result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Elxsi. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆறாயிரம் அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இது ஃபிஃப்டி டூ வீக் லோ ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity almost zero. P E and P B நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் பதிமூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, பத்து பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ மூணு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு நாற்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. இதனால இபிஎஸ் உடைய லெவல் மூணு ரூபா எண்பது பைசா, சார் நாலு ரூபா எண்பது பைசா கம்மியாகி முப்பத்தி ரெண்டுங்கிற லெவல்ல இந்த குவார்டருக்கான இபிஎஸ் இருக்கு. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ரூபா இருபது பைசா கம்மியாயிருக்கு. ஸோ இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் டிக்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப டிக்ரீசிங் ட்ரெண்ட் சப்சிக்வெண்டா பெர்சிஸ்ட் கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கீழே வந்து சப்போர்ட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதிமூணு பர்சன்ட் குறைச்சிருக்கிறாங்க, டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பத்தி எட்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்மளுடைய எக்ஸ்பெல் எக்ஸ் எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது குமுலேட்டிவ் இபிஎஸ் தொண்ணூத்தி எட்டு, இபிஎஸ் உடைய டிடிஎம் எஸ்டிமேஷன் வந்து நூத்தி முப்பத்தி ஒன்னு. நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷனுங்கிறது முப்பத்தி மூணு. இது இந்த குவார்டரை காட்டிலும் இது கிட்டத்தட்ட வந்து நமக்கு இந்த குவார்டர் இப்ப இருக்கக்கூடிய குவார்டரை காட்டிலும் இது வந்து ஒரு ரூபா கூட எடுக்குது. அப்படி ஒரு ரூபா கூட எடுக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்தோம்னா இது ஈக்குவலைஸ் தான் ஆகும். நூத்தி முப்பத்தி ஒண்ணுங்கிறது ஈக்குவலைஸ் தான் ஆகுது. அப்ப ஸ்டாண்டர்டைசேஷன் இல்லாட்டி டிக்ரீஸ் ட்ரெண்ட் வரும்போது இது சப்சிக்வெண்டா நமக்கு வந்து சப்போர்ட் அடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறதா நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நமக்கு இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் தகவல், அதாவது இதில் எக்ஸ்போனன்ஷியல்ஸில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் தகவல் எல்லாத்தையும் நேரடியாக சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சப்போர்ட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கண்டினியூ ஆகுது, ஃபாலிங் வந்து கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கிறதுனால சப்போர்ட் ஒன் ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா ஐநூத்தி முப்பத்தி ரெண்டுல இருந்து நாலாயிரத்து சாரி ஐயாயிரத்தி முந்நூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு. இதை உடைச்சு சப்போர்ட் டூக்கு வராங்கன்னா நாலாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து மூணாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த குவார்டருக்கு எஸ்டிமேஷனை பீட் பண்ணி கொண்டு போற அளவுக்கு இவங்க வந்து எடுப்பாங்கங்கிற நம்பிக்கை வந்துச்சுன்னா எய்தர் சப்போர்ட் ஒன்லயோ இல்லாட்டி சப்போர்ட் டூலையோ டேர்ன் ஆயிட்டு இவங்க மேலே ஏற ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க ஃபண்டமெண்டலா நம்மளுடைய கால்குலேஷன்ல வரக்கூடியது மிட் பாயிண்ட். இது வந்து மிட் பாயிண்ட் சப்போர்ட் ஒன்னுக்கும் இங்க இருக்கக்கூடிய ஹைக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் எட்டாயிரத்தி இரநூறு. டெக்னிக்கலா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப இருக்கக்கூடிய நிலையில ஆறாயிரத்தி முந்நூறு, அதை உடைச்சு போனாங்க அப்படின்னு சொன்னா ஆறாயிரத்தி எழுநூறு. இந்த இந்த ரீஜன்ல இவங்க வந்து ரெசிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.